அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது பொருளாதாரத்தில் பயங்கரமான கஷ்டம், பிரச்சனை இருக்கிறவங்க இதை செய்யுங்க. இதை செஞ்சீங்கன்னா என்ன சொன்னால் கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் சின்ன சின்ன எதிர்வினைகள் இருக்கத்தான் செய்யும். எப்பயுமே நீங்கள் அடிக்கடி எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் என்ன சொல்லலாம்னா, ஒரு பணத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி மனிதனுக்கு எல்லாத்துக்கும் தெரியாது. தெரியாது. என்ன காரணம்னா, அவன் அவன் எதுக்கு எப்படி வருது, எப்படி முன்னேறினா, எப்படி வந்தான் சார் கீழே விழுந்தான்னு யாருக்குமே தெரியாது, அது தெரியாது. ஆனால் ஜோதிட சூத்திரத்தையும் ஜோதிடத்தையும் நன்றாக படித்தவர்களுக்கு எப்படி நம்மளுடைய வளர்ச்சி இருந்தது, எப்படி வீழ்ச்சிக்கு போவோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. என்னுடைய நண்பர் ஒருத்தர் அடிக்கடி கேட்பார், நீங்கள் இந்த பணம் வருவதற்குண்டான வழியை தயவுசெய்து எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படிம்பார். நான் சொல்லுவேன், சொல்லிக் கொடுக்கறது எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதற்கு ஒரு எதிர்வினை உண்டு, அதை நீ அனுபவிக்க தயாரா? எதிர்வினை கண்டிப்பாக வரும். அந்த எதிர்வினை அதாவது ஒரு எதிர்வினை என்பது அதில் உண்டு. ஏன்னா பணம் என்பது 2ஆம் பாவம், அதோட எதிர்வினை 8ஆம் பாவம். அப்போ இதை நீ தாங்கிக் கொள்ள சரியாக இருக்கிறாயா? 4 நாள் தொழில் ஓடிச்சா சந்தோஷம், 4 நாள் இல்லையா பேசாமல் நல்லா வீட்டில் நிம்மதியாக படு, நல்லா சாப்பிடு, கவலைப்படாமல் இரு, ரெஸ்ட் எடு. ஏன்னா அந்த பணம் வருவதற்கும் வேலையில் என்ன சொன்னால் கஸ்டமர்கள் வருவதற்கும் அந்த இடத்துல கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்பட்டிருக்கு. நம்ம ரெஸ்ட்டு என்பதை தரித்திரம் என்று சொல்கிறோம். ரெகுலராக எனக்கு ஆள் வரல, ரெகுலராக ஆள் வரல அப்படிங்கிறத விட அந்த இடம் கொஞ்ச நாள் என்ன சொன்னால் கர்மாக்களை வாங்கி வாங்கி நிறையா லோட் பண்ண இடத்த என்ன சொன்னான்னா, ஒரு தொழிற்சாலைக்கு 4 நாள் லீவ் விட்ட மாதிரி தான். 4 நாள் லீவ் விட்ட மாதிரி. அந்த 4 நாள் லீவ் விட்டால் என்ன சொல்கிறேன், அந்த மக்கள் நடமாட்டம் இல்லாமல் அதில் இருக்கிற அங்கே இருக்கிற அந்த மூலப்பொருள்களுடைய செதறி கிதறி அதெல்லாம் குப்பையாக கிடந்த இடத்தை அந்த பூமாதேவி என்பவள் என்ன சொன்னால் தன்னை சுத்தப்படுத்துவதற்காக, அந்த இடம் சுத்தப்படுத்துவதற்காக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் ஆள் இல்லாமல் வச்சிருப்பா அப்படிங்கிறதான் நாங்கள் கண்டுபிடிச்ச விஷயம்.
எந்த நேரம் வந்து என்ன சொன்னால் ஒரே வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா தொழில் ரீதியாக பணம், அதுக்கடுத்து கர்மா, பணம் கர்மா, பணம் கர்மா அப்படிங்கிறத விட ஏன் வந்து என்ன சொல்கிறான்னா அரசு அலுவலகங்கள் பூரா வந்து என்ன சொன்னான்னா ஏன் வந்து வாரத்தில் ஒரு நாள் லீவ் விடுகிறாங்க? அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா பேங்க்கில் எல்லாம் என்ன சொன்னான்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் லீவு, ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டாவது சனிக்கிழமை, நாலாவது சனிக்கிழமை ஏன் லீவ் விடுறாங்க அப்படின்னு நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு ரெஸ்ட்டு வேணுங்கிறதுக்காக தான். அதே மாதிரி தான் கர்மாவை வந்து என்ன சொல்லலான்னா வந்து அந்த கர்மா வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்கும். அந்த இடம் வந்து நீங்கள் பார்க்குற வேலை பார்க்குற இடம் வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்கும். சில நேரங்களில் அப்படியே லாக் ஆகி உட்காந்துரும். என்ன காரணம்னு நம்ம எப்பயுமே வந்து என்ன சொன்னோன்னா வந்து ஒரு தொழில் என்று சொல்லக்கூடிய பணம் வருது அப்படிங்கிறதுனால என்ன செய்வோம்னா, ஆள்கள் எப்போ வேணாலும் வரட்டும், நம்ம பார்த்துட்டு தானே பார்ப்போம் அப்படிம்போம். அது அப்படி செய்யாது. இப்போ இந்த பணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது செல்வம் பெருகணும், செல்வம் பெருகணும் அப்படிங்கிற என்ன செய்யணும்? இது ஒரு அற்புதமான சூத்திரம். இந்த அற்புதமான சூத்திரத்தை வந்து என்ன சொன்னால் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பணம் வரும், அதற்குண்டான எதிர்வினையும் வரும். விருப்பப்பட்டால் செய்யுங்க. எதிர்வினை என்பது என்ன சொல்லலான்னா, நீங்கள் என்ன கர்மா என்ன சொல்லலான்னா, நீங்கள் ஒருத்தர்கிட்ட பணம் கேட்கிங்க, கடவுள்கிட்ட பணம் கேட்கிங்க. எல்லோரும் பணம் கேட்குறோம். இந்த பணத்தை எதுக்காக கேட்கங்கிறத அங்கே பதில் சொல்லணும். அப்போ தான் அவர் கொடுப்பார். எனக்கு பணம் வேணும், சரி நீ பணம் வேணும், இந்த பணத்தை வச்சு நீ என்ன செய்ய போகிற? இந்த கேள்விக்கு நம்ம இப்போ ஒரு நண்பர்கிட்ட நம்ம கடன் வாங்குகிறோம், ஃபோன் பண்ணுறோம், என்னன்னு கேட்குறான். எனக்கு ஒரு 5000 ரூபா வேணும் அப்படின்னு கேட்குறோம். என்னடா திடீர்னு உனக்கு அவசரம் அப்படின்னு. இல்லை, குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும், இன்னொரு இடத்துல ரெடி பண்ணியிருந்தேன், வந்துரும்னு நினச்சேன், வரல அப்படின்னு சொல்லி தானே கடன் கேட்குறான். அதே மாதிரி தான் கடவுள் உங்களுக்கு கொடுக்குறவர் ஒரு தேவை 1 கோடி நாள்னு கேளுங்க, அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார். ஆனால் அதற்கு காரணம் சொல்லணும். எல்லாரும் போய் எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும், எனக்கு பணம் வேணும். அதனால தான் ஆதி காலத்தில் என்ன சொன்னால், என்னுடைய தேவை என்னவோ அது உனக்கு தெரியும், நீ தயவு செய்து என்ன சொல்கிறான்னு எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா கொடுக்க வேண்டியதை என்ன கொடுப்பையோ கொடு அப்படின்னு மட்டும்தான் வேண்டுனாங்க. ஏன்? அவருக்கு தெரியும் நம்முடைய தேவைகள். அப்போ என்ன சொல்கிறேன்னா, இந்த ஒரு விஷயத்தை நல்லா சிந்தனை பண்ணிக்கிடுங்க. இது வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு பணம் வருவதற்குண்டான ஒரு அற்புதமான விஷயம்.
அப்போ வலம்புரி சங்கு ஒன்று வாங்குங்க. வலம்புரி சங்கு எல்லோரும் மேக்ஸிமம் வச்சுருப்பீங்க வலம்புரி சங்கு. அப்போ வலம்புரி சங்கு ஒரு நல்ல வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காப்பர் தட்டு அல்லது பித்தளை தட்டு புதுசாகவே வாங்கு. காப்பர் தட்டு அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இது என்னது காப்பர் தட்டு அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து பித்தளை தட்டு, இதை வாங்கிக்கிடுங்க. வாங்கிக்கிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை இந்த தாம்பாளத்தில் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் பச்சரிசி நிரப்பணும். எல்லோரும் நினைப்பீங்க, இதான் எங்களுக்கு தெரியுமே, எங்கள் வீட்டில் தானே வச்சுருக்கோம்ல அப்படின்னு வந்து எல்லோரும் சொல்லுவேன். அப்படியெல்லாம் இங்கே கிடையாது, இது வேறு மாதிரி சொல்ல போகிறேன். அப்போ பச்சரிசியை வந்து தட்டில் பரப்பி அதற்கு மேலே கொஞ்சம் விபூதியை போடணும். விபூதியை போட்டு வலம்புரி சங்கை நீங்கள் வந்து அந்த தட்டை வந்து என்ன சொன்னான்னா உங்கள் பூஜை ரூமில் வச்சு வலம்புரி சங்கை வந்து தலை கிழக்க இருக்கணும். தலைங்கிறது என்ன? கொண்டை. தலைங்கிறது கொண்டை. அந்த கொண்டை வந்து கிழக்க இருக்கணும். அந்த இது இருக்கு இல்லையா, நீளமான பகுதி, அது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேற்க பார்த்துருக்கணும். மேற்க பார்த்து வச்சிடணும். வச்சுட்டு அந்த சங்குக்குள்ளே உங்களுக்கு என்ன தேவையோ, பணம் தேவைன்னா பணத்தை உள்ளே போடுங்க. தங்கம் வேணும் அப்படின்னா தங்கத்தை வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு காயின்ஸ் உள்ளே போடுங்க. உள்ளே போட்டு என்ன சொல்கிறாங்கன்னா டெய்லி வந்து என்ன சொல்கிறாங்க, அதுக்கு தீபமும் தூபமும் காட்டணும். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இதை வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா இதை எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் எப்போ வேணாலும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா எப்போ செய்யணும் அப்படிங்கிறது ஒரு சாஸ்திர விதி இருக்கிறது. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம் வருகிறது. நீங்கள் பிறந்த நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரம் வர்ற அன்றைக்கி அது என்ன கிழமை, நாள், நட்சத்திரம் எதுவுமே பார்க்க வேண்டாம். உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம் வர்ற அன்றைக்கி செஞ்சு ஆரம்பிச்சிடணும். ஆரம்பித்து நீங்கள் வந்து இதை ரெகுலராக வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இதை நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தி வந்தீர்கள் என்று சொன்னால் பணம் வரும். பணம் வரும். அப்போ பணம் கொஞ்சம் எல்லாருக்கும் என்ன சொல்லணும், ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, என்னதான் நாம் வந்து இறைவன்கிட்ட வந்து என்ன முறைகளை சொல்லி வந்து என்ன சொல்லணும், எத்தனை வேண்டுதல்கள் வைத்தாலும் உங்களுடைய அமைதியான எண்ணங்கள் தான் இறைவனை ஈஸியாக வந்து என்ன சொன்னான்னா வந்து உங்கள் மேலே பார்வைப்படும். அப்போ நீங்கள் புலம்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. வச்சாச்சு, அவ்வளோதான். இது எத்தனை நாளைக்கு ஒருக்க மாற்றணும்? எத்தனை நாளைக்கு ஒருக்க மாற்றணும்னா உங்களுடைய ஒரு மாதத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து 8வது நட்சத்திரம் வந்து வருவதற்கு வந்து முதல்ல 8வது நட்சத்திரத்தை வச்சா அதுக்கடுத்து 8வது நட்சத்திரம் வருவதற்கு 27 நாள் ஆகும். 27 நாளைக்கு ஒருக்க இதை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். 27 நாளைக்கு ஒருக்க இதில் மாற்றிக்கொண்டே இருக்கணும். சரி, பணம் வேணுன்னா பணத்தை உள்ளே வச்சிடலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து தங்கம் வேணுன்னா தங்கம் ஒரு காயின்ஸ் உள்ளே போட்டுடலாம். வேறு என்னாவது வேணும்னா என்ன சொல்கிறான்னா வந்து அற்புதமான ஒரு மா இலையில் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய கோரிக்கையை வந்து எனக்கு இதுதான் வேண்டும் என்பது ஒற்றை வரியில் தான் இருக்கணும், 3 வரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரே வரியில் நீளமாக எழுதிடணும். எழுதி வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா வந்து என்ன சொன்னால் சுருட்டி நல்லா நீட்டாக வந்து என்ன செய்யணும், அந்த சங்குக்குள்ளே போட்டுறணும். 27 நாளைக்கு ஒருக்க வந்து என்ன சொல்லலான்னா இதை நீங்கள் மாற்றணும். இந்த அரிசியை வந்து எங்கள் வீட்டிலலாம் யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கிடக்கூடாது, தண்ணீரில் தான் போடணும். அரிசியும் அந்த 90, ஏன்னா 90 மிக்ஸ் ஆயிடுச்சு, 90 மிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? அதை வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ண முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா நீங்கள் வந்து அரிசியை மீன்களுக்கு இரையாக தண்ணீரில் போடுங்கள், சுத்தமான தண்ணீரில் போடுங்கள். அதை வீட்டில் வச்சுருக்கக்கூடாது. இப்படி இருக்கலாம். சரி, அதில் போட்ட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா காயின்ஸ் எடுத்து வச்சுக்கலாம், தங்கத்தை எடுத்து வச்சுக்கலாம். மா இலையை வந்து என்ன சொல்லணும், மா இலையில் எழுதி வச்சுருந்தீங்கன்னா தண்ணீரில் அதே தண்ணி எந்த தண்ணியில் போட்டாலும் அந்த தண்ணியில் போடுங்க. ஆமாம், 27 நாள் கழித்து சங்கை நல்லா விளக்கி கழுவி நல்லா நீட்டாக என்ன சொன்னான்னா புதிய பச்சரிசி வாங்கி அந்த தட்டில் வச்சு என்ன சொல்கிறான்னா வந்து நீட்டாக 90 கொஞ்சம் தூவி விட்டு கொண்டை அந்த அகன்ற பகுதி உருண்டை பகுதி வந்து கிழக்க பார்த்துருக்கணும், அந்த வால் பகுதி மேற்க பார்த்துருக்கணும். இப்படி ஒரு மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா இதெல்லாம் கேஷுவலி, இதெல்லாம் வந்து ஒரு சாதாரண மேட்டராக வந்து வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு சொல்லி கொடுத்துருங்க. அவங்க வந்து இந்த நட்சத்திரத்தில் செய்யணும்னு சொல்லி கொடுத்துருங்க. அழகாக வந்து என்ன செஞ்சிருவாங்க. இப்படியே செய்துட்டு வர வர, இப்படியே செய்துட்டு வர வர என்ன செய்யும்னா கண்டிப்பாக என்ன சொல்லணும்னா ஒரு விழிப்பு கண்டிப்பாக வரும். விழிப்பு வராமலாம் போகாது, உறுதியாக விழிப்பு வரும், சக்ஸஸ் வரும். அந்த சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக வரும். அந்த சக்ஸஸ் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போயிடும். என்ன சொல்லியிருக்கேன் முதல் வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன்? கர்ம வினை தீர்வதற்கு ஒரு பரிகாரம் சொல்லிட்டேன்.
பணத்துக்கு கர்மவினையும் தீர்க்க வேண்டியதான், பணத்துக்கு உண்டான வழியும் செஞ்சுக்கிட வேண்டியதான். இதை யார் ஒரு மனிதன் வந்து ரெகுலராக செய்கிறானோ அவன் வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்திற்கு தேவையான பணங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் தான் உண்டு. உங்களுடைய குடும்பத்திற்கு என்ன பொருளாதாரத்திற்கு தேவையான அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் இது உருவாக்கி கொடுக்கும், ஆனால் இதை செய்து வந்து என்ன சொன்னாங்கன்னா, அந்த வளமை வரும்போது இதனால் வருகின்ற ஒரு லாபத்தின் வந்து 10%, ஒரு லாபத்தில் 10%, 100 ரூபா சம்பாத்தியம் பண்ணிங்கன்னா 10 ரூபா அன்னதானத்துக்கு யூஸ் பண்ணிடணும். அன்னதானத்துக்கு இதை சொல்லியே செஞ்சிடணும். எனக்கு நல்ல வருமானம் வரட்டும், வரப்போகுது, வரப்போகுதுன்னே சொல்லிடணும். வரட்டும் அப்படின்லாம் சொல்லணும், வரப்போகுது. நான் வந்து என்ன சொன்னேன், என்னுடைய அந்த உழைப்பில் வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த உழைப்பால் வந்த வருமானத்தில் இது வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு வந்து மேக்னட் பவர். இந்த மேக்னட் பவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மேக்னட் பவர் என்னன்னா வந்து இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு உந்துதல் சக்தியை கொடுத்து பிரபஞ்சத்தோடைய சக்தியை வந்து உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அப்போ ஈர்த்து கொடுக்கும்போது என்ன சொன்னால், நீங்கள் என்ன செய்யணும்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்த அந்த பணத்தில் 10%, 100 ரூபா வந்தால் 10 ரூபா, 1000 ரூபா வந்தால் 100 ரூபா, லட்ச ரூபா வந்தால் 1000 ரூபா, இப்படி அன்னதானத்திற்கு தயவு செய்து செலவழிக்க வேண்டும். அன்னதானத்தை தவிர வேறு எதுக்கும் செலவழிக்கக்கூடாது. இதை கண்டிப்பாக செய்யணும். இப்படி செஞ்சேங்கன்னா என்ன சொன்னான்னா, இது வந்து என்ன சொன்னால் ஒரு தாந்திரிகமான பரிகாரம். தாந்திரிகமான பரிகாரத்திற்கு என்ன சொன்னால் எதிர்வினை உண்டு. அந்த எதிர்வினையை தீர்ப்பதற்கு நம்ம முதலே கடவுள்கிட்ட சொல்லணும், ஐயா நான் வந்து என்னுடைய குடும்ப சூழ்நிலையால் இதை செய்கிறேன், இந்த குடும்ப சூழ்நிலையில் செய்கிறேன். பட் நெக்ஸ்ட் வந்து என்ன சொன்னால் அதனால் வருகின்ற கர்ம பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு நான் முதமே தலை தாழ்ந்து சொல்லிவிடுகிறேன், தர்மம் செய்வேன் என்று சத்தியம் செய்து விடுங்கள். இதனை பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, இதனால் ஒரு வெற்றி உண்டா என்று சொன்னால் வெற்றி உண்டு, வெற்றி கண்டிப்பாக உண்டு. பயன்படுத்தி பாருங்கள். இமீடியட்டாக கடவுள்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்காதீங்க. அவர் ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக வந்து இந்த மாதிரி ஃபார்முலாக்களெல்லாம் சொல்வதற்கு வந்து ஒரு இறை தூதர் மாதிரி வந்து ஒருத்தரை வந்து செயல்படுத்த வைக்கிறார். அப்போ வந்து அந்த சொன்னான்னா அவர் வந்து நன்மைக்குத்தானே செய்கிறாரு. அதே மாதிரி நம்ம வந்து என்ன இதை பயன்படுத்தி பார்த்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அவசரப்பட்டு என்ன சொல்கிறான்னு, என்ன இது எல்லாருக்கும் ஒரு அவசர காலமான ஒரு எண்ணங்கள் உண்டு. பட்டக்குன்னு வந்து என்ன ஆமாம் இதெல்லாம் சொல்லி செஞ்சு என்னத்தை நடந்துடும் அப்படிங்கிற நெகட்டிவ் தாட்டை தயவு செய்து வச்சுக்கிடாதீங்க. இது வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான பொக்கிஷம் அப்படிங்கிறது. இதையெல்லாம் அந்த என்ன சொல்லலாம்னா முன்னமே செஞ்சு பார்த்துட்டோம். அதில் சக்ஸஸ் இருந்த காரணத்தினால தான் உங்களுக்கு வந்து இதை வந்து இவ்வளோ விளக்கமாக தெளிவாக சொல்கிறோம். படபடன்னு சொல்லலை, ஏன் தெரியுமா? பொதுவாக மெதுவாக சொல்லணும். கூட 2 நிமிஷம் நீங்கள் படித்ததுனால வந்து என்ன சொன்னேன்னா யூடியூப்புக்கு தான் லாபம்.
எனக்கு என்னமும் லாபம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் அதை பற்றி வருத்தம் பட மாட்டேன். எது கிடைக்க வேண்டுமோ அது இறைவன் நமக்கு கொடுப்பார். எது நமக்கு ரெஸ்ட் கொடுக்கணுமோ அப்பையும் அவர் தான் கொடுப்பார். நல்லதையும் கொடுப்பார், ரெஸ்ட்டையும் கொடுப்பார். அதனால் இதை பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.